முறைகேடுகளை தடுப்பதற்காக செயல்படாத வங்கிக் கணக்குகள் முடக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த வங்கிக் கணக்குகள் முடக்கப்படும் அபாயம் உள்ளது என்பது பற்றி வரைகலை உதவியுடன் விளக்குகிறார் நெறியாளர் பாலவேல்.
பொருளாதார குற்றங்களை தடுப்பதற்காக மூன்று வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிறாங்க. எந்த மூன்று வகையான வங்கி கணக்குகள், அதில் உங்க வங்கி கணக்கினுடைய நிலை என்ன அப்படிங்கிற விவரங்களை இப்ப பார்க்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த வங்கி கணக்குகள் மூடப்படும் அப்படிங்கிற விவரத்தை ஆர்பிஐ சொல்றாங்க. எதற்காக இந்த நடவடிக்கை அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நடக்கக்கூடிய குற்றங்களை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இது சொல்லப்படுகிறது. சரி, எந்தெந்த வங்கி கணக்குகள்லாம் மூடப்படும் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்றாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்படாமல் இருக்கக்கூடிய டார்மன்ட் அக்கவுண்ட் அதெல்லாம் மூடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பனிரெண்டு மாதங்களாக, அதாவது ஓராண்டுக்கு எந்த விதமான பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளும் மூடப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்குகள்ல இருந்தா அந்த கணக்குகள் மேலையும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்மளுடைய வங்கி கணக்கை இந்த நடவடிக்கைகளுக்கு உட்படாம தொடரணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. கேஒய்சி என்று சொல்லக்கூடிய நோ your customer தகவல்களை வங்கிக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்றாங்க. அதற்கு அடுத்ததாக மினிமம் பேலன்ஸ், ஒவ்வொரு வங்கிக்குமான அந்த மினிமம் பேலன்ஸ்ல வித்தியாசம் இருக்கு. எனவே அந்த வங்கி அறிவுறுத்தக்கூடிய மினிமம் பேலன்ஸை இருப்பு வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக ஆண்டுக்கு ஒரு முறையாவது ஒரு மினிமம் டிரான்சாக்சன், வருஷத்துக்கு ஒரு முறையாவது பண பரிவர்த்தனையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாம ஆன்லைன் டிரான்சாக்சன் உள்ளிட்ட டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை செய்வது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. எனவே இதையெல்லாம் செய்யும் போது நம்முடைய வங்கி கணக்குகளை எந்தவித நடவடிக்கைக்கும் ஆட்படாமல் அதை தொடர முடியும் அப்படிங்கிற விவரத்தை ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே வங்கி கணக்குகளை பராமரிக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கிய செய்தியாக, ஒரு முக்கிய அறிவிப்பாக ஆர்பிஐ இதனை தெரிவித்திருக்கிறது.